Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம காவேரி. காவேரியை சமாதானப்படுத்திட்டு விஜய் வெளியே வராங்க. அங்கே நம்ம கங்கா உட்காந்துட்டு இருக்காங்க. கங்காவை பார்த்ததும் என்னாச்சு இவளுக்கு, யமுனா ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. யமுனா ஏன் இப்படி பண்ற, எதுக்காக இப்படி பண்ற, இந்த எந்த விஷயமும் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கே மனசுக்குள்ள 1008 குழப்பமாக தான் இருக்கு, ஆனால் அதுக்கு என்ன பண்றதுன்னு இப்போ வரைக்கும் எங்களுக்கு தீர்வு கேட்டால் தெரியலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. வேணும்னா நான் யமுனா கிட்ட பேசி பார்க்கட்டுமான்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. உடனே நம்ம காவேரி வந்து அங்கே வந்துடுறாங்க. காவேரி அங்கே வந்ததும் கங்காவை கட்டி பிடிச்சிடுறாங்க. இங்க பார், அவ இப்படி பேசுறானா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அது என்னன்றதை நம்ம கண்டுபிடிக்கலாம், அதுக்காக நீ மனசு ஒடிஞ்சு போகாத, அவ நம்ம தங்கச்சி தானே, அவ பேசினதெல்லாம் ஒரு பேச்சா நீ எடுத்துக்காதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே விஜய் வந்து சரி நீங்க பேசி பாருங்க, நான் இவ்வளோ போயிட்டு தூங்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட சொல்லிட்டு நம்ம காவேரியை கூட்டிட்டு போறாங்க. உடனே கங்கா வந்து ரொம்ப வருத்தப்பட்டு ரொம்பவே சந்தோஷமா இப்படி ஒரு வாழ்க்கை என்னுடைய தங்கச்சிக்கு கிடைச்சிருக்கு, கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க நம்ம கங்கா. இப்ப கங்கா போய் கேட்டா யமுனா எல்லாம் உண்மையும் சொல்லுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.